Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ்க்கு வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் நான்கு நான்கு படங்கள் மியூசிக் பண்ணிக்காப்புலங்க. அப்படி ரெண்டு மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ணிக்காப்புல நம்ம தனுஷ்க்கு. அது எந்த மியூசிக் டைரக்டர் எந்தெந்த வருஷம் என்னென்ன படங்கள் மியூசிக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ்க்கு ஒரு இசையமைப்பாளர் 4 படங்கள் இசையமைச்சுக்காப்புல அப்படின்னு 2 இசையமைப்பாளர் இசையமைச்சுக்காப்புலங்க. அதில் ஃபஸ்ட்டு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் தாங்க. நம்ம தனுஷுக்கு ஏஆர் ரஹ்மான் இசையமைச்ச படங்களை பற்றி பார்த்துடலாங்க. படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் ரஞ்சனா அப்படிங்கிற ஹிந்தி படத்தை தான் நம்ம ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து குந்தன் சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து சோனம் கபூர் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் நம்ம தனுஷுக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷுடைய 30வது வயசில் மரியான் அப்படிங்கிற படத்தை தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல நம்ம ஏஆர் ரஹ்மான். இந்த படத்தை டேரக்டர் பாரதி பாலன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் மரியன் அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக பார்வதி வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான் நம்ம தனுஷுக்கு மூணாவது படம் என்ன படம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் அந்தராங்கி ரே அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சுக்காப்புல நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான். இந்த படத்தை வந்து ஹிந்தியில் தான் வந்திருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆனந்த் எல்ராய் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வெங்கடேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக சாரா அலிகான் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்து நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2024ஆம் ஆண்டு தனுஷனுடைய 41வது வயசில் ராயன் படத்தை ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு ஏஆர் ரஹ்மான் 4 படங்கள் இசையமைச்சுக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்த மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு சந்தோஷ் நாராயணன் 4 படங்கள் இசையமைச்சுக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நம்ம தனுஷுக்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் 4 படங்கள் இசையமைச்சுக்காப்புலங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் கொடி படத்துக்கு தான் சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை வந்து துரை செந்தில்குமார் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புல. அண்ணன் தம்பி கேரக்டரில் கொடி அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து திரிசாவும் அனுபவா அப்படிங்கிற கதாநாயகியும் 2 பேரும் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனுஷ்க்கு சந்தோஷ் நாராயணன் ரெண்டாவது படமாக 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் வடசென்னை அப்படிங்கிற படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து ஆண்ட்ரியா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு சந்தோஷ் நாராயணன் வந்து 2021ஆம் ஆண்டு தனுஷனுடைய 38வது வயசில் கர்ணன் அப்படிங்கிற படம் சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து மாரி செல்வராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து கர்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியா ராஜேஷ் விஜயன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் நம்ம தனுஷ்க்கு சந்தோஷ் நாராயணன் வந்து 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம தனுஷ்க்கு. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து சுக்லி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியா ஐஸ்வர்யா லட்சுமி வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு நம்ம தனுஷ்க்கு பெஸ்ட் பாட்டு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம தனுஷ்க்கு ஏஆர் ரஹ்மானும் சந்தோஷ் நாராயணனும் 4 4 படங்கள் இசையமைச்சுக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.